ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. நாளைக்கு தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம். இது சென்னையில் மட்டும்தான் நடக்குதுன்னு பார்த்துருந்தோம். அடிஷ்னலாக ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்லேயும் நாளைக்கு வந்து வேலைவாய்ப்பு முகாம் நடக்குது. அது என்னென்ன டிஸ்ட்ரிக்ட்னா தென்காசி, நாமக்கல். அப்போ மூணு டிஸ்ட்ரிக்டில் நாளைக்கு தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் இருக்குது. எந்த டிஸ்ட்ரிக்டில் எங்கே நடக்குது, எந்த நேரத்தில் நடக்குது, யார் யாருக்கு நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் வந்து வெள்ளிக்கிழமை நாளைக்கு 27ஆம் தேதி நடக்குது. காலையில் 10 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் தென்காசி மாவட்டத்தில் நடக்குது. தென்காசி மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையம் அட்ரஸோடு கொடுத்துருக்காங்க. கதவு எண் 168, முகமதியா நகர், எபினேசர் டைல்ஸ் பின்புறம், குத்துக்கல் வலசை, தென்காசி 627811. அனுமதி வந்து இலவசம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த தொலைபேசி எண்ணுக்கு நாளைக்கு நீங்கள் காலையில் கூட ஃபோன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து போகலாம். கல்வி தகுதி வந்து எட்டாவதுலேருந்து ஐடிஐ வரைக்கும், டிப்ளமோ பட்டப்படிப்பு வரை, வயது வந்து 18 வயசுக்கு மேலே உள்ளவங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தென்காசியில் 20க்கும் மேற்பட்ட தனியார் நிறுவனங்கள் பங்கு கொள்ள இருக்குது. 200க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தங்களுடைய கல்வி சான்றிதழ்கள் நகல்கள், ஆதார் அட்டை நகல்கள் இது எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தென்காசி மாவட்டம். அடுத்ததாக நாமக்கல் மாவட்டம் பற்றி பார்க்கலாம். நாமக்கல் மாவட்டத்துலேயும் நாளைக்கு தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு முகாம் நடக்குது. இங்கே டைமிங் வந்து காலையில் 9:30 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் வந்து வேலைவாய்ப்பு முகாம் நடக்க போகுது. எங்கே நடக்குது, லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட வேலைவாய்ப்பு தொழில்நெறி வழிகாட்டு மையம், மோகனூர் சாலை, பிஎஸ்என்எல் அலுவலகம் எதிரில், நாமக்கல் 637001. இந்த முகவரியில் தான் வந்து நடக்குது. தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த தொலைபேசி நம்பருக்கு வந்து கால் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போகலாம். இங்கே வந்து 20க்கும் மேற்பட்ட முன்னணி வேலை அளிக்கும் நிறுவனங்கள் பங்கேற்க இருக்கிறாங்க. 300க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே கல்வி தகுதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி முதல் பட்டப்படிப்பு வரை, தொழிற்கல்வி ஐடிஐ பட்டப்படிப்பு, டிப்ளமோ, அதுக்கப்புறம் வந்து இன்ஜினியரிங் எது படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து இந்த தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமில் கலந்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து சென்னையில் உள்ள மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம், ஒருங்கிணைந்த வேலைவாய்ப்பு அலுவலக வளாகம், ஆலந்தூர் சாலை, கிண்டி, சென்னை 32ல் தான் வந்து நடக்குது. காலையில் 10 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் வேலைவாய்ப்பு முகாம் நடக்கும். இங்கே வந்து வேலை அளிக்கக்கூடிய நிறுவனங்களும் வேலை தேடும் இளைஞர்களும் இந்த முகாமில் கலந்துக்க எந்தவித கட்டணமும் வந்து கிடையாது. ஆனால் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். தனியார் துறை வேலைவாய்ப்பு குறித்து அறியறதுக்கு இந்த வெப்சைட் கொடுத்துருக்காங்க. இந்த இணையதளத்தில் போயிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கல்வி தகுதி வந்து 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, கலை, அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பிரிவில் ஏதாவது ஒரு பட்டம், டிகிரி படித்தவங்க யார் வேணாலும் போயிட்டு கலந்துக்கலாம். 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க. ஸோ இந்த மூன்று மாவட்டங்கள்லையுமே நாளைக்கு வேலைவாய்ப்பு முகாம் நடக்குது. இந்த மூன்று மாவட்டத்தை சேர்ந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மெசேஜை வந்து ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க.
இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு நிறைய பேர் இந்த வேலைவாய்ப்பு முகாமில் கலந்துக்கோங்க. கலந்துக்கிறது வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு அனுபவத்தை கொடுக்கும். ஏன்னா வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒரே நேரத்தில் வந்து நடந்துராது. இப்போ தான் வந்து இந்த 3 டிஸ்ட்ரிக்டில் வந்து ஒரே நேரத்தில் நடக்குது. ஸோ ஒவ்வொரு டைமும் நம்ம போய் ஒரு வேலைவாய்ப்பு முகாமில் கலந்துக்கிறோம் அப்படின்னா அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நம்மளுக்கு தரும். இந்த மிஸ்டேக் வந்து நம்ம பண்ணுறோம், அப்போ இதை திருத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு பாடத்தை நமக்கு சொல்லித்தரும். அதனால் கண்டிப்பாக வந்து இந்த வேலைவாய்ப்பு முகாமில் கலந்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேலையிலையும் நீங்கள் ஜாயின் பண்ணி கண்டினியூ பண்ணுங்கள். யாராவது இந்த மாதிரி தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமில் மாவட்டத்தில் கலந்துக்கிட்டு வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.